ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சின்ன பின்னடைவு இவரால் சந்திச்சிருக்காங்கன்னு தானே சொல்லணும். அந்த ஒரு பின்னடைவு, தவெகவுக்கு பின்னடைவு.
தவெகவுக்கு பின்னடைவு.
இன்னும் சொல்ல போனா
ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் தான் வேலையை அவ்வளோ பெரிய பொசிஷனை விட்டுட்டு வராரு, அதுவும் தவெகவை நம்பி வராருன்னா, விஜயை நம்பி வராருன்னா அது ப்ளஸ் இல்லையா?
ஏங்க ப்ளஸ்ஸு தான். எப்போ ப்ளஸ்ஸு நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அண்ணாமலை வரும்பொழுது என்ன பண்ணாங்கன்னா ப்ளஸ்ன்னு சொன்னாங்க. அண்ணாமலை பாஜகவுக்கு வந்தது ப்ளஸ் ஆனால் ப்ளஸ் ஆச்சா. கார்த்திக் கோபிநாதன் ரிசைன் பண்ணார். அவரையும் இங்கே உள்ளே இழுத்துறதுக்கான ஏதாவது ஒரு இழுத்து போட்டுடலாமா, எங்கேயா பண்ணிடலாமான்ட்டு ரெண்டு மூணு கட்சிகளை வந்து போட்டி போட்டாங்கன்றது உண்மை. சசிகாந்த் செந்தில் ரிசைன் பண்ணிட்டு வந்தாரா? ஒரு போட்டி நடந்தது, யார் யார் எங்கே எடுத்துக்கிறதுன்னு. அவரும் விருப்பப்பட்டாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஒரு கீ போஸ்ட்டில் கொடுத்து ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சு, அப்போ ஒரு ஒருத்தர் வராங்கன்னும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதுன்றது உண்மை. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததுன்னா, சகாயம் இணைய போகிறார் vijay கட்சியில் சொன்னாங்களா?
எஸ், ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. ம்.
அப்போது இவங்க வந்து பை நேச்சர் யாரும் வந்து நான் ஐஏஎஸ்க்கு எதிரி, நான் ஐபிஎஸ்க்கு எதிரின்னு யாரும் கிடையாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னும் பொழுது இன்னும் விவரம் தெரிஞ்ச ஆள் நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கட்சிகளும் நினைப்பாங்க. தொண்டர்களுக்கும் வந்து எங்களுக்கு இவர் மாதிரி ஒரு முகம் வேணும், எங்களுக்கு அவர் மாதிரி ஒரு முகம் வேணும், எங்களுக்கு பிடிஆர் மாதிரி ஒரு ஆள் வேணும், எங்களுக்கு செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஆள் வேணும், எனக்கு எஸ்பி வேலுமணி மாதிரி ஒரு ஆள் வேணும்னு ஒரு புது கட்சி நினைக்கிறது இயல்பு. அந்த வகையில் ஒரு ஐஆர்எஸ் வந்தாலோ ஐபிஎஸ் வந்தாலோ அவங்க ஏற்றுக்கொள்வார்கள்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.